பல்லவரம் சந்தையில் வாங்கின ஒரு 24 வோல்ட் அடாப்டரை ரெடி பண்ணுறதுக்காக ஸ்பேர்ஸ் தேவைப்படுது. அப்போ தான் இந்த வெப்சைட் கண்டப்பட்டது, எமர்ஜிங் டெக்னாலஜிஸ். இவங்க வந்து திருச்சூர் கேரளாவில் இருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து சில ப்ராடக்ட் தான் நான் ஆர்டர் பண்ணேன் சும்மா டெஸ்டிங்காக. ஏன்னா நம்மளுக்கு எடுத்தோடனே அதிகமாக ஆர்டர் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்படி ஆர்டர் பண்ணப்போ சில ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். விலை வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது ஸ்பான்சர்ஷிப் ஆட் கிடையாது, என்னோடய ஓன் யூஸ்க்காக நான் வாங்கி அதை உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலில் ரீஸ்டோரிங் வீடியோஸ், அதே போல் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் எங்கே விலை கம்மியாக கிடைக்கிறதோ அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வித் லிங்க் கூட கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நார்மல் கேரி பேக் போட்டு தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஒன்றும் பேக்கர் வந்து அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. நார்மல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஜஸ்ட்டு சீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம பெரிய லெவலில் ஒன்றும் போர்டு வாங்கலை. ஸோ அதனால் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சீரியஸாக அன்பாக்ஸ் பண்ணக்குள்ளே கையில் இருந்த பிரேஸ்லெட் கட் ஆகிடுச்சு, அதனால் ஓரமாக வச்சுருக்கேன். இந்த மொழியில் பார்த்தீங்கன்னா LM386 ஓகேங்களா. இந்த மொழியில் வந்து ஒரு கெய்னர், சிங்கிள் சப்ளை கெய்னர், அதே போல் சிங்கிள் இன்புட் தான், சிங்கிள் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு ஆம்ப்ளிஃபையர் செய்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்கிறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து ஒரு PIM8043 module connect பண்ணுவோம். அதுக்கு வந்து நமக்கு எப்படி சொல்லணும்னா கெயின் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு மொடியூல் தான். இன்புட் வால்ட் பார்த்திங்கன்னா 5லேருந்து 12 வால்ட் வரைக்கும் இது கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இல்லை 10K preset கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட கெயினை எந்த அளவுக்கு வேணால் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அதே போல் வோல்டேஜுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நான் 2 பீஸ் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 49 ரூபா. ஸோ 2 பீஸோட விலை 79 ரூபா 66 காசு. அடுத்தபடியாக நார்மல் LED light ஓகேங்களா. இது வந்து க்ரீன் கலர். அதில் பார்த்திங்கன்னா 3 SMD light உள்ளே இருக்கும், ப்ளஸ் லென்ஸ் டைப். இதை நம்ம நார்மலாக ஆக்ரலிக் பேனலுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை வண்டிக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். ஆன்லைனில் பார்க்கல ஆன்லைனில் விட லோக்கல் ஷாப்பில் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. பட் இவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் ரேட் வந்து ஓரளவுக்கு ரீசனபிள் அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்கி பார்க்கலாம் குவாலிட்டி எப்படி கொடுக்குறாங்கன்ட்டு. குவாலிட்டி வைஸ் ஓகே. ஆனால் என்னென்னா அவங்க கட் பண்ணி எடுக்கக்குள்ளே பிச்சு எடுத்துருக்காங்க போல். ஒரு சிசர் வச்சு கட் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்தபடியாக இந்த லைட் எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம். 12 வோல்ட் 5 ஆம்ப் இன்புட் தான் கொடுத்தேன். லைட் ஓரளவுக்கு நல்லாவே எரிஞ்சுது, பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு பிரைட்னஸாக வந்தது. ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம வண்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆக்ரிலிக் பேனல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை சிங்கிள் பீஸ் 18 ரூபா, 2 பீஸ் 36 ரூபா.
நல்ல ஒரு பிரைட்னஸ்.
ஸோ இது நார்மல் ஒரு காப் லைட் தான், 3 லைட் உள்ளது. இதுக்கும் சேம் இன்புட் வோல்டேஜ் கொடுத்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுத்தது. கண்டிப்பாக ஒரு ஆக்ரிலிக் பேனலுக்கு நம்ம கொடுக்கலாம். அதே போல் வந்து வண்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஒரு பீஸ் 10 ரூபா. நான் வாங்கினது 2 பீஸ் வாங்கினேன். ஸோ டோட்டல் காஸ்ட்டு 20 ருபீஸ் தான். சும்மா ட்ரையலுக்காக தான் எல்லாமே 2 2 பீஸ் ஆர்டர் பண்ணேன். இந்த க்ரீன் லைட்டும் அதுக்காக தான். இதுவும் நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஏன்னா செக் பண்ணி வைக்கிறது நல்லது. இதோட காஸ்ட்டும் அதே தான்.
இந்த எல்இடி பார்த்திங்கன்னா bi colour LED red green 5 mm size. இது எதுக்காக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு பேட்ரி சார்ஜிங் மாடியூல் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் சார்ஜிங் ஏறுது இல்லை இறங்க ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு லைட் வைப்போம். அதுக்கு இந்த சிங்கிள் லைட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 2 காசு தான். ஸோ மொத்தம் வந்து 10 பீஸ் ஆர்டர் பண்ணேன். 10 பீஸ் வந்து 10 ரூபா 20 காசு. இந்த எல்இடியும் சேம் பர்பஸ் தான். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 30 காசு. ஸோ டோட்டலாக வந்து 10 பல்ப் வந்து 13 ரூபாய். இது நார்மலாக ஒரு TP4056 module தான். ஸோ இந்த மாடியூல் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 13 ரூபா. ஸோ ரொம்ப விலை கம்மியாக இருந்ததுனால இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா 12 வால்ட் BMS. So இதுவும் அதே தான். சும்மா ஒரு 3 பேட்டரி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடியது, 10 ஆம்ப் பவர் வரக்கூடியது. இதோட காஸ்ட் வந்து 77 ருபீஸ். அடுத்தபடியாக பனானா கனெக்டர். இது 2 பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் தெரியல. இல்லை ஒரு பீஸோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ். ஸோ இந்த பனானா கனெக்டர் அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை, பிளாஸ்டிக் ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு ஓகே, அவ்வளோதான். இது JST connector அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு அதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட காஸ்ட் வந்து 7 ரூபா 20 காசு. நான் ஒரு 3 பீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரிட்ஜ் ரெக்டிஃபையர், ஒரு SMD type. ஓகேங்களா? இதில் வந்து 2 வெரைட்டி வாங்கியிருக்கேன். ஒன்று 600 வாட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 1000 வாட். எதுக்காக வாங்கினேன்னா நான் சொன்ன மாதிரி தான், பல்லாவரம் சந்தையில் வாங்கின அடாப்டருக்கு இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபை டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கரண்ட்டு ஸ்டேபிளாக வரல. ஸோ வந்து உடனே கட்டாது. அதுக்கு இந்த மாடல் யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டேபிளான இது வரும். இந்த ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலாம். இதோட விலை ரொம்ப ஒரு 40 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்களோட வெப்சைட்டில் 3 ரூபா 58 காசு தான். ஸோ ரொம்ப ரொம்ப சீப். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக நான் வந்து ஒரு 5 பீஸ் வாங்கினேன். எனக்கு 17 ரூபா 90 காசு தான் ஆச்சு. அது மட்டும் இல்லை, இந்த சின்ன மேக்னெட் அது ஒரு சின்ன ஒரு பர்பஸ்க்காக வாங்கினேன். அதை வச்சு நான் ஒன்றும் செய்ய போகிறதில்ல, சரி விளையாடுறதுக்கோசரம் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான். டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கோடு சேர்த்து 490 ரூபாய். 420 ரூபா தான் ப்ராடக்ட் காஸ்ட்டு. 70 ருபீஸ் ஷிப்பிங் காஸ்ட் வாங்குறாங்க. அவங்க எஸ்டிலையும் ஸ்பீட் போஸ்ட்லேயும் கொடுக்குறாங்க. பட் எனக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் தான் வந்தது. ஆனால் ஒரு 5 நாள் 6 நாள் ஆகிடுச்சு. ஸோ ப்ராடக்ட் வைஸ் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Have a nice day.